இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand. இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
சாராயம் குடிச்சதுனால வயிறு வலிக்குது.
சாராயம் குடிச்சுதான் என் புருஷன் உயிர் போச்சு. காவு வாங்கப்பட்ட நான்கு உயிர்கள், ஊசலாடும் பத்து உயிர்கள், அதிரும் Kallakurichi.
இதுவே என்னோட கடைசியா இருக்கட்டும்.
அப்பா
எந்த பிள்ளைகளும் இது மாதிரி அனாதை ஆகக்கூடாது.
அங்கே தூக்கிட்டு போனவொடனே அங்கே போதையாக்குறான், ஒன்றும் பார்க்க முடியாதுமா.
Kallakurichi மாவட்டத்தின் நகர் சுற்றுவட்டாரத்தில் கள்ளச்சாராய விற்பனை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதனை ஒடுக்கும் நடவடிக்கையாக போதைப்பொருள் தடுப்பு வேட்டையில் போலீசார் தீவிரமாக இறங்கியுள்ளனர். இதனால் ஆங்காங்கே கைது சம்பவங்களும் போதைப் பொருட்கள் பறிமுதல்களும் நடந்து வருகிறது. இருந்தபோதிலும் கள்ளச்சாராய விற்பனை குறைந்த பாடில்லை. அரசு மதுபாட்டிலை விட கள்ளச்சாராயம் குறைந்த விலையில் கிடைப்பதால் Kallakurichi சுற்றுவட்டாரத்தில் இருக்கும் குடிமகன்கள் இருசக்கர வாகனங்கள் மூலம் கள்ளச்சாராய விற்பனை செய்யும் இடங்களுக்கு கூட்டம் கூட்டமாக படையெடுக்கின்றனர். கள்ளச்சாராயம் மிகவும் குறைந்த விலை என்பதால் ஏராளமான இளைஞர்களும் சாராயம் குடிக்க தொடங்கியுள்ளனர். இதனால் திறந்த வெளி பகுதியில் பட்டப்பகல் நேரத்தில் கள்ளச்சாராயம் விற்பனை செய்வதும் அந்த சாராயத்தை இளைஞர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஆர்வமாக வாங்கி செல்கின்றனர். அதேபோல் Kallakurichi கருணாபுரத்தில் கள்ளச்சாராயம் விற்பனை நடப்பது தொடர்கதையாகி வருகிறது. இந்த பகுதியில் மர்மமான முறையில் கள்ளச்சாராயம் விற்று வந்த நிலையில் ஏராளமான மதுப்பிரியர்கள் அதனை வாங்கி குடித்துள்ளனர். இதன் நீட்சியாக கடந்த பதினெட்டாம் தேதியில் மட்டும் பிரவீன், சுரேஷ், சேகர் மற்றும் ஜெகதீஷ் ஆகிய நான்கு பேர் ஒரே நாளில் உயிரிழந்துள்ளனர். பத்துக்கும் மேற்பட்டோர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதனிடையே ஸ்பாட்டுக்கு வந்த Kallakurichi போலீசார் உயிரிழந்த நான்கு பேரின் உடல்களை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இது குறித்து உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினர் கூறுகையில், அவர்கள் நான்கு பேரும் கள்ளச்சாராயம் குடித்துதான் உயிரிழந்தார்கள் என கூறியுள்ளனர். இதனால் இந்த விவகாரம் பூதாகரமாக வெடித்துள்ள நிலையில் அவர்கள் நான்கு பேரும் கள்ளச்சாராயம் குடித்து இறந்து விட்டதாக சமூக வலைத்தளம் மற்றும் செய்தி தொலைக்காட்சிகளில் செய்திகள் பரவி வருகின்றனர். பின்னர் இது குறித்து தகவல் அறிந்த Kallakurichi போலீசார் இச்சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த பகுதியில் கண்ணுக்குட்டி என்கிற கோவிந்தராஜ் என்பவர் கள்ளச்சாராய விற்பனையில் கொடிகட்டி பறக்கின்றார் என சொல்லப்படுகிறது. கோவிந்தராஜுக்கு சொந்தமான இடங்களில் போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். அதே நேரம் Kallakurichi நகர்ப்பகுதியில் கள்ளச்சாராயம் குடித்து நான்கு பேர் பலியான சம்பவத்தில் இதுவரை வருவாய்த்துறை அதிகாரிகள் யாரும் அப்பகுதிக்கு வந்து விசாரணை செய்யவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் Kallakurichi மாவட்ட ஆட்சியர் ஸ்ரவன்குமார் தமிழ்நாடு அரசு சார்பில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் சாராயம் குடித்து நான்கு பேர் உயிரிழந்ததாக கூறப்படும் சம்பவம் உண்மையல்ல. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையான சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு இறந்துள்ளனர். அவர்கள் கள்ளச்சாராயம் அருந்தி இறந்ததாக தவறான செய்தியை பரப்புகின்றனர். பிரேத பரிசோதனை முடிவு வருவதற்குள் அவர்கள் கள்ளச்சாராயத்தால் இறந்ததாக போலீசோ மருத்துவர்களோ இன்னும் உறுதிப்படுத்தவில்லை. இதில் குடிப்பழக்கமே இல்லாத ஒருவரும் உயிரிழந்துள்ளார். அதனால் தவறான தகவலை பரப்ப வேண்டாம் என மாவட்ட ஆட்சியர் ஸ்ரவன்குமார் விளக்கம் அளித்துள்ளார். அது மட்டுமின்றி Kallakurichi மாவட்ட காவல்துறை விசாரணையில் உடற்கூராய்வு முடித்து அறிக்கை பெற்று உண்மை நிலவரத்தை தெரிவிக்கும் வரை இது போன்ற செய்திகளை நம்பி அச்சமடைய வேண்டாம் என கூறப்பட்டுள்ளது.
நைட்டு ரெண்டு மணிக்கு சாராயம் குடிச்சதுனால வயிறு வலிக்குது, கழுத்து குடல் பெரட்டுது, தலையை போய் தலையை பெரட்டுது, என்ன சொல்கிறேன்னு தெரியல, கண்ணு கேட்கல காது கேட்கலன்னு சொன்னிச்சு.
சாமி, ஏ சாமி,
கொஞ்ச நேரம் கழிச்சு ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்து செத்துட்டேன்னு சொன்னாங்க. சாராயம் குடிச்சதான் என் புருஷன் செத்து, மற்றபடி எதுவுமே இல்லை, சாராயம் குடிச்சுதான்.
ஏ சாமி,
இருபத்தி நாலு மணி நேரமும் சாராயம், அதில் என்ன கலந்தாங்களோ என்ன பண்ணாங்களோ தெரியல.
அப்பா, அப்பா,
என் புருஷனுக்கு வேறு எந்த இதுவுமே கிடையாது. ரெண்டு மணிக்குலேருந்து வயிற்ற வயிற்ற பெரட்டுது, கொலையை பெரட்டுது, கண்ணு வலிக்குது, கண்ணே எனக்கு தெரியல, காதே எனக்கு கேட்கல அப்படின்னு தான் சொல்லிச்சு.
ஆ அப்பா, ஆ ஐயா சாமி, ஏ சாமி, பெத்த ஐயா, அப்பா,
கடைசியில் பார்த்தா நாங்கள் சா நல்லா தான் இருக்குதுன்னு நினச்சோம். அது சஞ்சீவி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனோடனே அவர் எப்போ இறந்துட்டாருன்னு சொல்கிறாங்க.
அப்பா, ஏசப்பா,
என் புருஷனுக்கு சாராயம் குடிச்சு என்ன மாதிரி யாருக்குமே இது மாதிரி ஆகக்கூடாது, எந்த பொண்ணும் பாதிக்கப்படக்கூடாது, இதுவே என்னோட கடைசியாக இருக்கட்டும், எந்த பிள்ளைகளும் இது மாதிரி அனாதை ஆகக்கூடாது, அப்பா இல்லாத பிள்ளைங்களும் ஆகக்கூடாது.
ஆ அப்பா, அப்பா, அப்பா,
நாத்தனா பையனும் சாராயம் குடிச்சு தான் அவனும் இறந்துட்டான். அரியா பிள்ளைங்க அதுங்க ரெண்டு குழந்தைங்க இருக்குதுவே. ஐயோ அது ரெண்டு பேரும் இங்கே, இவங்க மட்டும் இல்லை இன்னும் ரெண்டு பேர் வேற கருணாபுரத்தில் சேர்த்துட்டாங்க.
அப்பா, அப்பா,
இனிமேல் சாமி சாராயம் விற்கக்கூடாது, சாராயத்தால எந்த குடும்பம் பாதிக்கப்படக்கூடாது.
அப்பா, ஏசப்பா, அப்பா,
ஐயோ சாமி ஏதாவது ஒரு நல்லது செய்யுங்க, எங்களை மாரி யாரும் இந்த மாதிரி ஆகக்கூடாதுங்க. எல்லா குடும்பத்தையும் நீங்கள் தாங்க பாதுகாக்கணும்.
அப்பா, ஐயோ சாமி. பன்னெண்டு மணிக்கு வயிறு எரியுது எரியுது எரியுதுன்னு கண்ணு தெரிய மாட்டேங்குதுமா, கண்ணு தெரிய மாட்டேங்குதுமா, கண்ணு தெரிய மாட்டேங்குதுமான்னா. நீ ஏன்டா பையா குடிச்ச அப்படின்ட்டு இதுக்கு இதுக்கு நடந்துக்கிட்டு மணி பன்னெண்டு மணிக்கு ஆஸ்பத்திரிக்கு ஜிஹெச்சு கொண்டு போனேன். என்னடா குடிச்சேன்னா சாராயம் தாம்மா குடித்தேன், வயிற்றை பெரட்டுது, கண்ணு தெரிய மாட்டேங்குது, வயிற்றை பெரட்டுது, கண்ணு தெரிய மாட்டேங்குது. வேற வேறப்பா அங்கே தூக்கிட்டு போனோடனே அங்கே போதையாக்குறான், ஒன்றும் பார்க்க முடியாதுமா, நாங்கள் இங்கெல்லாம் பார்க்க மாட்டோம், நீங்கள் கூட்டுக்கு கொண்டு போங்க அப்படின்ட்டாங்க. ஜிக்கு அங்கே போனோடனே நான் திருப்பி அங்கேருந்து வந்து சரி தண்ணியாச்சும் ஊற்றி தெளித்து மூஞ்செல்லாம் கழுவி விடலான்னு மூஞ்செல்லாம் கழுவி விட்டா கண்ணுக்கெல்லாம் யார் குத்திச்சு. அப்புறம் பயந்துக்கிட்டு திருப்பி வா பசங்கெல்லாம் இழுத்துக்கிட்டு அப்படி போகிறேன். இந்த சாராய கடை ஒழிக்கணும் சாமி, நீங்கள் தான் எங்களுக்கு தீர்ப்பு சொல்லணும் அப்பா.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.